நண்பா வணக்கம் நண்பா, நான் தான் உங்கள் திருவள்ளூர் மீனவன் பேசுகிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மணி வலை தான் நண்பா. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு புது விதமான ஒரு மணி வலை தான் இது. இந்த வலை வந்து நான் எப்படி பார்த்தேன்னாக்கா யூடியூப்பில் தான் நண்பா போய் பார்த்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த வெளிநாட்டிலலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வலை வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இப்படி தான் யூஸ் பண்ணுறாங்க, போடுறாங்க. அதை பார்த்து தான் நண்பா நானே இப்போ இந்த மாதிரி மணி வலை போடுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நண்பா இந்த வலை வந்து பார்த்திங்கன்னா. ஆமாம், நம்ம இங்கே உள்ளூர் மக்கள் எல்லாம் போடுறாங்களான்னு தெரில, எனக்கு தெரிஞ்சு இங்கே. ஆமாம் நண்பா, இது இந்த வலை வந்து பார்த்திங்கன்னா இப்போது நான் ஃபஸ்ட்டு முறையாக போட்டுருக்கிறேன். இந்த வலை பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்குதா எப்படின்னு பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இப்படி தான் நண்பா கரெக்டாக நம்ம கோர்த்து ஒரு அடிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஊனல் வந்து போடுறோம். நல்லா கனமான ஒரு நூல் தான் அது. அந்த ப்ளூ கலர் நூல் வந்து பார்த்திங்கன்னா மெலிசாக வந்து பார்த்திங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கனமான நூல் தான். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடி, அது பாருங்கள் அந்த டைல்ஸ் வந்து ஒரு அடிங்களா, அது ஒரு அடிக்கு ஒரு ஊனல் வந்து போட்டு கொஞ்சம் கயிறு வந்து நம்ம சுருக்கம் வைக்கணும். அப்போ நமக்கு மீன் மாட்டும் போது வந்து பார்த்திங்கனாக்கா மீன் வந்து முட்டும் போது அப்படியே சுற்றிக்கும் வலையிலேயே. புரியுதுங்களா நான் சொல்கிறது? மீன் வந்து முட்டும் போது வலையிலேயே அப்படியே வந்து சுற்றிக்குது. ஆமாம், நான் போட்டு பார்த்துருக்குறேன், போட்டு பார்த்தா பிடிச்சும் இருக்கிறேன் நான். இதில் பாருங்கள், சின்ன தைக்கம் போட்டிருப்பேன், பெரிய தைக்கம் போட்டிருப்பேன். இங்கே பாருங்கள், இப்போ தெரியுதுங்களா உங்களுக்கு? மேல் கயிறு என்ன தான் டைட் வலிச்சாலும் அந்த வலை கயிறு வந்து பார்த்திங்கன்னா லூஸில் தான் இருக்குமே, லூஸாகவே இருக்கும் அந்த வலை கயிறு வந்து பார்த்திங்கன்னா. அப்போ நமக்கு மீன் மாட்டும் போது வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு சுற்றிக்குது. அப்படியே கண்டையாக இருந்தாலும் விராலாக இருந்தாலும் மாட்டும் போதே அப்படியே சுற்றிருக்குது. இனிமேல் நம்ம விசிறி வலைன்ற பாருங்க, இது மணி வலை கட்டி போட்டோம்னாக்கா இந்த மாதிரி டைப்பில் தான் வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் மணி வலை வந்து போடுவேன். அவ்வளோ அருமையாக இருக்குது நண்பா இந்த வலை வந்து பார்த்திங்கன்னா. நமக்கு அந்த அளவுக்கு வந்து சிக்கம் ஆகாது. நமக்கு வலையம் வந்து பார்த்திங்கன்னா அது தெரியுது பாருங்கள், எவ்வளோ லூஸாக இருக்குது பாருங்கள். வலையம் வந்து டக்குன்னு மீன் முட்டியை அறுத்துன்னு போகிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. மீன் அப்படியே சுற்றிக்குமா கண்டி மீன் அறுத்துன்னு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த அளவுக்கு ஒரு சூப்பர் வலை இது. இது வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள் எப்படி போட்டு வச்சுருக்கிறேன் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா 60 அடி நீட்டு நண்பா வலை வந்து பார்த்திங்கன்னா 15 அடி ஹைட்டு. நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தார், சேலத்துலேருந்து கேட்டிருந்தார் நண்பா இந்த வலையை வந்து பார்த்திங்கன்னா. இன்னும் அடியில் வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணல, கட் பண்ணணும். இங்கே பாருங்க நண்பா, இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடியில் வந்து ஈயம் போடுற வீடியோ இது. இங்கே பாருங்கள் எப்படி போடுறோம் பாருங்கள். இப்படி தான் நம்ம வந்து ஈயம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு அடிக்கு ஒரு ஈயம் வர மாதிரி நம்ம கணக்கு பண்ணி அதை வந்து போடணும்.
இப்போ நம்ம இதில் போட்டுட்டு இப்போ இந்த ஈயம் போட்டு இதில் போட்டுருவோம் பார்த்தீங்களா. இது மொத்தமாக அப்படியே இப்போ 60 அடி வருதுன்னா 60 ஈயம் போட்டு நம்ம மஞ்சள் கலர் கயிறு எடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சாதாரணமாக வலை கோப்பம் பார்த்தீங்களா அடியில், அதேமாரி நம்ம வந்து இப்போ வந்து கோத்துனே போயிடுவோம். அதை வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோதான். இப்போ நம்ம கயிறு கோத்துட்டா வலை முடிஞ்சிடுச்சு. இப்போ வந்து ஈயம் கட்டிட்டு அந்த மஞ்சள் கலர் கயிறு எடுத்து நம்ம கோத்துட்டோம்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து அந்த மணி போடுற வேலை வந்து நமக்கு வந்து முடிஞ்ச மாதிரி. ஆனால் அந்த மணி நம்ம எடுத்து போடும்போது நூல் கட்டி அழுக்கழுக்காக எடுத்து வைக்கணும் நண்பா. நம்ம ஏன்னா தானே எடுத்து வச்சோம்னா அந்த ஈயம் போய்ட்டு பார்த்திங்கன்னா கண் அந்த கேப்புங்களை போய் மாட்டிக்கும். அப்புறம் மாட்டிக்கிச்சுன்னா அவ்வளோதான். திரும்பி நீங்கள் அந்த ஈயத்தெல்லாம் கட் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். ஈயம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக போடுற மாதிரி தான். ஆமாம், ஈயம் வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் போகிற மாதிரி இருக்கும். எப்பவுமே நம்ம கீழே தான் வந்து வலை வந்து சுருக்கம் இருக்கும். மேலே வந்து கொஞ்சம் சுருக்கம் நம்ம அங்கங்கே ஊண்டில் போட்டுருவோம் டைட்டாக அப்படியே கயிறில் கோர்த்து. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேலேயும் நம்ம வந்து சுருக்கம் வைக்கிறோம், கீழேயும் சுருக்கம் வைக்கிறோம். அப்போ நமக்கு வலை வந்து டக்குன்னு கட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்தளவுக்கு வலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கண்டை மீன் மாட்டினா கூட டக்குன்னு அப்படியே சுற்றிக்குது. இங்கே பாருங்கள் எப்படி போட்டுருக்குறோம் பாருங்கள். அடிக்கு ஒரு நோய்ச்சாச்சு. அன்னத்துக்கு ஆள் யாரும் இல்லை, இல்லைன்னா அது நோய்க்கிறத வீடியோ எடுத்திருப்பேன் அந்த மஞ்சள் கலர் கயிறு ஈயத்தில். அதுக்கப்புறமா தான் வந்தாங்க. இங்கே பாருங்கள், இது மேல் வலை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், பாருங்கள் அது மேல் வலை. இது வந்து பார்த்திங்கன்னா அது பாருங்கள் அடிமணி. இது எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள் வலையை பாருங்கள். இடம் வந்து இங்கே வந்து வசதி இல்லை நண்பா. ஃபுல்லாக வந்து செட்டிங்காக அது இது எதனா ஒன்று வந்துனே இருக்கு நண்பா. தண்ணி போகிற வழி அது. இப்போ நாங்கள் நிற்கிற வழி மழை பெஞ்சாலே எங்கே இருக்கிற குப்பையும் வந்து அங்கே வந்து நின்றுடும். லாஸ்ட்டு எங்கள் வீடு தான். அதனால் குப்பைங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படி அப்படியே நின்றுடும். இங்கே பாருங்கள் அந்த வலை பாருங்கள் எப்படி இந்த பக்கமும் அந்த பக்கமும் போகுது பாருங்கள். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக மீன் மாட்டுச்சுன்னா வலை வந்து கட் ஆகாது. அதுக்கு 100% கேரண்டி. எவ்வளோ பெரிய மீன் மாட்டினாலும் கட் ஆகாது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் நண்பா. உங்களுக்கு யாருனா வலை வேணும்னா நான் டிஸ்பிளேயில் நம்பர் கொடுத்துருக்குறேன். அந்த நம்பருக்கு எனக்கு கால் பண்ணுங்கள். 60 அடி நீட்டு வரும் நண்பா, 15 அடி ஹைட்டு வரும். ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 4000 வரும் நண்பா. அந்த வலையோட ரேட்டு 4000 ரூபா வரும். ஆமாம் நண்பா, கம்மி ரேட்டு தான் இது. நீங்கள் எங்கன்னா நீங்கள் யூடியூப்லேயே கூட போய் நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கூட தெரியும். வலை வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்மி ரேட்டுக்கு உங்களுக்கு வந்து கிடைக்காது. நம்ம மொத்தமாக பொருள் எடுக்கிறோம், கயிறு, ஈயம், தக்கை, வலை எல்லாமே ஒரே கடையில் எடுக்கிறோன்றதுனால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு வந்து கம்மியாக வரும். அதனால் நான் உங்களுக்கு கம்மி ரேட்டுக்கு தரேன். ஓகேங்களா? 60 அடி நீட்டு, 60 அடிக்குன்னா எக்ஸ்ட்ரா தான் இருக்கும். 65 அடி கூட வரும் வலை வந்து பார்த்திங்கன்னா. புரியுதுங்களா? ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா 15 அடி சொல்லுவேன். 16 அடி இல்லை 17 அடி அந்த மாதிரி தான் வரும்.
பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். ரெண்டே பேரை போதும் நண்பா இந்த வலை விடுறதுக்கு. அழகாக 60 அடி அப்படியே சுற்றி விட்டு அப்படியே ரவுண்டு பண்ணி பிடிக்கலாம் மீனை. கண்டை மீன்லேருந்து நம்ம ஜிலேபி குட்டி வரைக்கும் குறவை கெளுத்தி எல்லாமே மாட்டோம் இந்த வலையில் வந்து பார்த்திங்கன்னா. அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு வலை தான் இது. பாருங்கள் எவ்வளோ ஹைட் இருக்குது மட்டும் பாருங்கள். 15 அடி அவர் கேட்டிருந்தார். நம்ம அவருக்கு கிட்டத்தட்ட ஒன்று பார்த்தீங்கன்னா ஒரு 17 அடி கிட்ட நம்ம அவருக்கு கொடுக்குறோம் வலையை வந்து பார்த்திங்கன்னா. நமக்கு தொண்டை கொஞ்சம் சரியில்லை நண்பா, உடம்பு சரியில்லை, அதனால தான் வாய்ஸ் ஒரு மாதிரியாக கேட்கும் உங்களுக்கு கரகரன்னு. ஆமாம் நண்பா, நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு மீன் ஒன்று பங்குச்ச மீன் வந்து எடைக்கு சொல்லியிருந்தேன் நண்பா. யார் கரெக்டாக சொல்கிறீங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 150 அடி வலை, ஜிலேபி வலை, அந்த நரம்பு வலை வந்து பார்த்திங்கன்னா 150 அடி வலை தரேன்னு சொல்லியிருந்தேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா வின் பண்ணியிருக்கிறாரு. அவர் வந்து பார்த்திங்கன்னா புதுக்கோட்டையில் இருக்கிறார். அவர் வந்து பார்த்திங்கன்னா அவர் பேர் வந்து பார்த்திங்கன்னா அஜித்து. ஓகேங்களா, அவர் பேர் வந்து அஜித்து. இப்போ இருங்க, டிஸ்பிளேயில் வரும், பாருங்கள் நீங்களே. அவர் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக சொல்லியிருக்கிறாரு. இதை வருது பாருங்கள் அவருடைய இதோ இங்கே பாருங்கள். அவர் பேர் வந்து பார்த்திங்கன்னா அஜித்து ஏகே. கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா 960 நண்பா. இடம் வந்து பார்த்திங்கன்னா 962. அவர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அவர் நெருக்கி சொல்லியிருக்கிறாரு. அந்தளவுக்கு யாருமே வந்து நெருக்கி சொல்லலை. எல்லாமே 4 கிராமு 8 கிராமு அப்படி எக்ஸ்ட்ரா தான் சொல்லியிருக்கிறாங்க. பார்த்துக்கங்க, நீங்களே எடையை பார்த்துக்குங்க. ஆமாம் நண்பா, நம்ம இன்னும் அடுத்தடுத்து வர வீடியோவில் இந்த மெசேஜ் நம்ம போடலாம். நீங்களும் கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சொன்னீங்க. அது பாருங்கள், 962 தான் நம்ம வரும். அது இப்போ பாருங்கள், சொல்ல வந்துட்டு பிறகு பாருங்கள், பாருங்கள் 962 வருதுங்களா. அவர் வந்து பார்த்திங்கன்னா 960 சொல்லியிருக்கிறாரு. ஆமாம், அவர் ஒண்டி தான் அப்படி சொல்லியிருக்காரு. நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா 950, 954 இந்த மாரி சொல்லியிருக்காங்க நண்பா. பாருங்கள் எத்தனை பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 80 பேர்கிட்ட கமெண்ட் பண்ணியிருக்காங்க நண்பா. அவங்களாம் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக தான் நம்ம அவங்க பேரெல்லாம் வந்து டிஸ்பிளேயில் வந்து காட்டுறோம். 980 கூட ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு. பாருங்கள், 6 5 700, 8 104, பாருங்க 854, 9 300 ஒருத்தர் சொல்லியிருக்காரு. பாருங்க 960 வந்துச்சுங்களா. அஜித்குமார் புதுக்கோட்டை. உங்கள் அஜித்குமார் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன், நீங்கள் வலை வந்து வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் வந்து எந்த வீடியோவில் நீங்கள் கமெண்ட் பண்ணீங்களோ அதே வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எனக்கு உங்கள் ஃப்ரெண்டாக நினச்சி நான் கேட்குறேன், அந்த வீடியோவிலே வந்து வலை வந்துடுச்சு அப்படின்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள்.
புரியுதுங்களா? எனக்கு வந்து அந்தளவுக்கு படிப்பறிவு கிடையாது. நீங்கள் என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், எனக்கு அட்ரஸ் கொடுங்க. ஆமாம், எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருக்கீங்களா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நீங்கள் இது பண்ணுங்கள், என் ஃபோன் நம்பரை வாங்கி எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நீங்கள் இது பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.